வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம நவீன் வந்து இறந்துட்டான் அப்படின்னு வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம துர்கா வந்து விஷம் வந்து குடிச்சிட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் ரேவதி எல்லாம் நம்ம துர்காவை வந்து காப்பாற்ற கொண்டு போய் வந்து போராடிட்டு இருக்காங்க. இந்த சைடு பார்த்தா நவீனை வந்து தேடி அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறாங்க. நம்ம கார்த்தி ஒரு வழியாக சேகரை பிடிச்சி அடித்து உதச்சி எங்கடா புதைச்சிங்க நவீனை அப்படின்னு வந்து கேட்டு நம்ம நவீனை வந்து உயிரோடி மீட்டுறாங்க. இங்கே வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய நம்ம துர்காவை வந்து உயிருக்கு ஆபத்தான கட்டத்தை வந்து தாண்டி பொழைச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். ஹாஸ்பிட்டலில் நம்ம துர்காவை பார்த்து நவீனு கெட்டி பிடிச்சி அழுறாங்க. எனக்காக இப்படி ஒரு முடிவை நீ வந்து எடுக்க துணிஞ்சிட்டல அப்படின்னு வந்து அழுறாங்க. அதே நேரம் ஜெயிலில் இருக்க நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு வந்து நவீனை கூட்டிகிட்டு கொண்டு போய் அங்கே விட்டு அவங்க எந்த தப்பும் செய்யலை, செய்ததெல்லாம் சிவனாண்டி தான் அப்படின்னு வந்து சிவனாண்டியை பிடிச்சி ஜெயிலில் போட்டுட்டு சாமுண்டேஸ்வரியை வந்து விடுறாங்க. ஆனால் ஒன்றுங்க, இதில் நம்ம சந்திரகலா தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு வந்து நவீன் வந்து போட்டு கொடுக்குறாங்க. விடுவாங்களா சாமுண்டேஸ்வரி? இதை அடித்து உடச்சி தவறு தவறுன்னு நம்ம சந்திராவை போடுறாங்க. என் தங்கச்சியாக இருந்துட்டு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணனால இனி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, போடி இப்போவே பெட்டியை கட்டிட்டு அப்படின்னு வந்து நம்ம சந்திராவை வீட்டை விட்டு விரட்டுறாங்கங்க. நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த தருணம் வந்துட்டுனே சொல்லலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டந்தாங்க. ஊருக்குள்ளே ஒருத்தங்க வந்து நவீன் வந்து இறந்துட்டான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு தெரியாங்க. இதை கேட்டுட்டு இருக்காங்க நம்ம துர்கா. அப்படியே மனசு உடஞ்சி போயிடறாங்க. இப்படி ஒரு விஷயம் நடக்குதே அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. என் கணவர் இல்லாத இந்த உலகத்துல நான் வாழ விரும்பலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒரு தவறான முடிவை எடுத்து விஷத்தை வந்து குடிச்சிடாங்க. நம்ம ரேவதி வந்து பார்க்குறாங்க, என்ன நம்ம தங்கச்சிக்கு வாயிலேருந்து நுர நுரையா வருது, அவள் எந்த தவறான முடிவை எடுத்திருப்பாளா அப்படின்னு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகிறாங்க. அங்கே வந்து விஷம் குடிச்சிருக்காங்க இவங்க, இப்போவே வந்து ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிக்கணும் அப்படின்னு வந்து ஆரம்பிக்காங்க. இந்த தகவலை நம்ம ராஜா கிட்ட சொல்கிறாங்க. ரேவதி ஃபோன் போட்டு இதை கேட்டு அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. நவீன் சாகலை, உயிரோடு தான் இருக்கான். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே வந்து கால் பண்ணி சொன்னான், என்னை வந்து மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சுருக்காங்க, எப்படியாவது காப்பாற்றுன அப்படின்னு வந்து என்கிட்ட சொன்னான். அவன் உயிரோடு தான் இருக்கான், ஏன் இப்படி ஒரு முடிவை இந்த துர்கா எடுத்தா அப்படின்னு வந்து அந்த இடத்துல திட்டுறாங்க. நாங்கள் நவீனோடி தான் வருவோம், நீங்கள் ஆனால் வந்து எப்படியாவது துர்காவை காப்பாற்றிடு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு வைக்கிறாங்க. அதே நேரம் பார்த்தோன்னா எங்கிட்டு புதைச்சி வச்சிருக்காங்க அப்படின்னு வந்து பார்க்கணுமே அப்படின்னு வந்து இருக்க நேரம் நம்ம ராஜாக்கு கண்ணில் ஒரு கோவில் படுது. இந்த கோயிலாக தான் இருக்கும், இங்கிட்டு தான் எங்கேயாவது வச்சிருக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. நீங்கள் வந்து பெல் அடிங்க அந்த கோயிலில் போய் நம்ம நவீன்கிட்ட இந்த சவுண்டு கேட்குவா அப்படின்னு வந்து கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் மயில் வாகனம் பெல் அடிக்க அந்த சவுண்டு கேட்குவா அப்படின்னு வந்து நவீன்கிட்ட ஃபோனில் கேட்குறாங்க நம்ம ராஜா. ஆமாம் கேட்குது, அப்போ இங்கே தான், இங்கே எங்கிட்டு போய் தேடுவோம் அப்படின்னு வந்து இருக்க நேரம் தான் அந்த சேகரை பிடிச்சி அடித்து வெளுத்து கேட்டால் உண்மை வெளியே வரும் அப்படின்னு வந்து அவனை பிடிச்சி சட்டையை பிடிச்சி அவனுக்கு சொட்டையை கலத்தி எங்கடா புதைச்சிங்க நவீனா அப்படின்னு வந்து கேட்டு அறிஞ்சுறாங்க. அந்த இடத்த தோண்டி நவீன் குற்றியரும் கொலையருமா கிடக்கு. நம்ம நவீனை வந்து காப்பாத்திறாங்க நம்ம ராஜா. அதோட பார்த்தோன்னா இந்த நிலைமைக்கு ஆக்குனது வந்து இந்த சிவனாண்டி, முத்துவேலு, சந்திரா இவங்க தான் அப்படின்னு வந்து நவீன் அப்படியே வந்து போட்டு கொடுத்துறாங்க. இப்போ விடக்கூடாது, உயிரோடி வச்சு ஒருத்தனை புதைக்க அளவுக்கு வந்துட்டாங்கன்னா இதை விட கொடூரம் உலகத்திலே கிடையாது. அப்போனா கண்டிப்பாக அதுக்கான பதிலடியை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு வந்து கங்கணம் கட்டிட்டாங்கன்னே சொல்லலாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நவீனை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல், நவீன் வந்து என் துர்காவை நான் இப்போ பார்க்கணும், பார்த்தே ஆகணும் அப்படின்னு வந்து அடம் பிடிச்ச உடனே சரி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போவானா நவீன் நீ வந்து இறந்துட்டேன் அப்படின்னு வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு துர்கா தவறான முடிவை எடுத்து விஷம் குடிச்சு இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கா அப்படின்னு வந்து சொன்னோன்னே அதிர்ச்சி அடைகிறாங்க. எனக்காக அவங்க அம்மாவை ஜெயிலில் தள்ளி இப்போ வந்து அவளே வந்து உயிரை மாச்சிக்கிடலாம் அப்படின்னு வந்து முடிவெடுத்திருக்கா. என் மேலே அவ்வளோ பாசம் வச்சிருக்கா, என் துர்கா கூட நான் சேர்ந்து வாழணும்னா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கதறி அழுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ட்ரீட்மெண்ட்டில் இருக்க துர்காவை பார்த்து, ஏ துர்கா எனக்கு ஒன்றும் இல்லை, நான் வந்துட்டேன், உன்னோட நவீன் நான் இங்கே இருக்கேன், நீ வந்து வரணும் அப்படின்னு வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம துர்காவுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து போயிட்டே இருக்குது. டாக்டர் வந்து காப்பாற்றிடலாம் அப்படின்னு வந்து அந்த நிலைமையை சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இனி வந்து ஸ்டேஷனுக்கு போகணும், அங்கே போய் வந்து வெளுத்தெடுக்கணும், இந்த சிவனாண்டி முத்துவேலு மேலே கம்ப்ளைண்ட்டை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு வந்து அந்த கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க ராஜா. கூட்டிகிட்டு ஸ்டேஷனுக்கு நம்ம நவீனை கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனால் நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து சாப்பாடு ஒன்றும் இறங்காமல் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஓ, நம்ம நவீனை பார்த்த உடனே அவங்களுக்கு புது தெம்பே வந்துட்டு, ராஜா இப்போவும் என்னென்னு நவீனை கூட்டிகிட்டு வந்து நான் எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு வந்து நிரூபிச்சுட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த நவீன் எங்கே தான் போனா ராஜா அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான், அத்தை நீங்கள் சொன்னதாட்டு ஒரு ஆள் வந்து நவீனை கூட்டியிருக்கு, அதான் நவீன் உங்களை வந்து பார்க்க வந்திருக்கான், அது வேற யாரும் இல்லை, இந்த சிவனாண்டி தான் ஆள் வச்சு செட் பண்ணியிருக்கான், இந்த சிவனாண்டி தான் அவன் இவன் வந்து அடித்த கோபத்தில் இந்த வேலையை பண்ணியிருக்கா, கூட உங்கள் சந்திராவும் காரணம் தான், சந்திரா தான் உங்கள் வளையலை திருடி சிவனாண்டிகிட்ட கொடுத்து அங்கே போட சொன்னது அப்படின்னு வந்து குட்டு குட்டு வைக்கிறாங்க. சந்திரா இந்த தப்பை மட்டும் செய்யலாத்த, அவள் வந்து சிவனாண்டி உங்கள் வீட்டை எழுதி வாங்குறதுக்கு காரணமாக இருந்தாலும் சந்திரா தான், இதுக்கான எவிடன்ஸும் என்கிட்ட இருக்குது அப்படின்னு வந்து அந்த வீடியோ ரெக்கார்டை வந்து காட்டுறாங்க. இதெல்லாம் கேட்ட உடனே அரண்டு போகிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. இப்படியெல்லாம் இந்த சந்திரா பண்ணாலா மாப்பிள்ளை, என்னாலேயே நம்ப முடியலை, நான் என் பிள்ளைய போல தான் இந்த சந்திராவை வளர்த்தேன், ஆனால் அவள் இப்படி ஒரு துரோகத்தை பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லை மாப்பிள்ளை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன பண்ண அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மனசாட்சி பார்க்காதுங்க, நீங்கள் நல்லா தான் வச்சுருக்கீங்க உங்கள் தங்கச்சியை, ஆனால் அவங்க இதற்கான தகுதியானவங்க இல்லை உங்கள் பாசத்துக்கு, அத்தை நீங்கள் வந்து அவங்கள விரட்டி விடுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க.
அப்பதான் உங்க பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கணும். எங்கிட்டே சவால் விட்டாங்க. உங்க மகங்க எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பிரிச்சு வந்து எடுப்போம். இந்த சாமுண்டேஸ்வரி என் அக்கா மட்டும் தனியா இருக்கணும்டா, என்ன மாதிரி அவளும் இருக்கணும் அப்படின்னு வந்து சொன்னாங்க அத்தை அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா வந்து சொல்லுறாங்க. இதை கேட்டோன்னா அரண்டு போறாங்க. நம்ம துர்காயையும் எங்க அப்படின்னு வந்து மாப்பிள்ளையும் வந்து நான் சேர்த்து வைக்கணும், இனி வந்து அவங்க வாழ்க்கையில நான் வந்து கஷ்டம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரி சொல்ல நேரம், அத்தை நீங்கள் வந்து மனசை வந்து திடப்படுத்திக்கிடுங்க, நம்ம துர்கா வந்து விஷம் குடிச்சிட்டா, நவீன் வந்து இல்லாத உலகத்தில் நான் வாழ விரும்பலை அப்படின்னு ஒரு கனமான முடிவை எடுத்திருக்கா அப்படின்னு வந்து சொன்ன உடனே அரண்டு போகிறாங்க. என் பொண்ணு விஷம் குடிச்சிட்டாளா, அப்ப என்னால் நம்ப முடியலை. என் பொண்ணு என்ன மாதிரி ஒரு தைரியசாலின்னு நினச்சா, அவள் ஏன் இப்படி பண்ணுனா, அவள் கணவர் மேலே அவ்வளோ பாசம் வச்சிருக்கா, அதை நான் தான் வந்து கூறுகட்ட புரிஞ்சுக்கிடாம இப்படி நடந்துக்கிட்டேனே அப்படின்னு வந்து அந்த இடத்துல அழுறாங்க. என் பொண்ணை பார்த்தே ஆகணும் அப்படின்னு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்க்குறாங்க. அப்போ தான் அங்கே சந்திரா வந்து வேஷத்தை போடுறாங்க. அக்கா இந்த பாட்டியாக்கா துர்கா இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து வேஷத்தை போடுறாங்க. என்னடி நினச்சிக்கிட்டே, எங்கள் குடும்பத்தை எல்லாம் அழிச்சது பத்தாதா அப்படின்னு வந்து கன்னத்தில் பலார் பலார் பலார்னு நம்ம சாமுண்டேஸ்வரி வெளுத்தெடுக்கிறாங்க. உன்னை பற்றி இப்போ நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன், நீ தான் வந்து என்னோட வளையலை திருடி உன் கணவர் சிவனாண்டிட்ட கொடுத்து நான் வந்து நவீன கொலை செய்யறா வந்து நீங்கள் அடித்து அவனை ஒரு பெட்டிக்குள்ளே அடைச்சி புதைச்சி உயிரோடையே வச்சிருக்கே, இவ்வளோ பெரிய கொலைகாரி நீ தாண்டி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. என் வளையலையும் திருடி போட்டு என்னை ஜெயிலுக்குள்ளே வந்து அனுப்புறதே நீ தான். இப்போ எல்லாம் தெரிஞ்சுட்டு எனக்கு ராஜா மாப்பிள்ளை, மயில் மாப்பிள்ளை, நவீன் மாப்பிள்ளை எல்லாரும் வந்து சொல்லிட்டாங்க. நான் இப்போ நவீனையும் துர்காயும் மனசார ஏற்றுக்கிட்டேன். நீ தான் வந்து இப்படி வந்து கேடு கெட்ட ஜென்மமாக இருந்திருக்க பாரு, உன்னை நான் நம்பி என் குடும்பத்தை இழந்தது போதுண்டி அப்படின்னு வந்து அடித்து வெளுத்து இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லை, இப்போவே எங்கள் வீட்டை விட்டு போயிரு அப்படின்னு வந்து சந்திராவை விரட்டி அடிக்கிறாங்க சாமுண்டேஸ்வரி.